ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செபாலிக் அப்படின்னா என்னன்றதை ஷேர் பண்ண போகிறேன். செபாலிக் ப்ரெசன்டேஷன் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்படின்னா என்ன, செபாலிக் பொசிஷனுக்கு குழந்தை வந்து எந்த வாரத்தில் மாறுவாங்க, முக்கியமாக செபாலிக் ப்ரெசன்டேஷன் இருந்தால் நார்மல் டெலிவரி ஆகுமா ஆகாதா, இது எல்லாம் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. சரி, இது எதுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது நம்ம பாப்பாவுக்கு ஏற்படுற சின்ன சின்ன அறிகுறிகள், அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அவங்க விக்குவாங்க, தும்புவாங்க, அவங்க யூரின் போயிட்டு அதையே எடுத்து குடிப்பாங்க, கை விரல் சுப்புவாங்க, இது மாதிரி சிரிப்பாங்க, நிறைய விஷயம் உள்ள பண்ணுவாங்க. நம்மளுக்கு எதுவுமே தெரியாது இல்லைங்களா? ஸோ அவங்க காட்டுற சிம்டம்ஸ் வச்சு தான் அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்களா இல்லையான்றதை தெரிஞ்சுப்போம். ரெண்டாவது, நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட் போயிட்டு பார்த்துட்டு வந்தால் தான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஓகேப்பா, குழந்தை நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்காங்க, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திருப்தி ஆகிப்போம். அதே மாதிரி தாங்க இப்போ நான் சொல்கிற இந்த செபாலிக் ப்ரெசன்டேஷன் இருந்துச்சு அப்படின்றப்போ குழந்தை வந்து என்ன மாதிரி இருக்காங்கன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா பயப்படவே பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெயினே இல்லாமல் சீக்கிரமாக குழந்தை அழகாக வழிகிட்டு சீக்கிரமாக வெளியே வந்துடுவாங்க, நார்மல் டெலிவரி ஆகும், சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எதுக்காக இது மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறேன்னா, ஒரு சில பேர் யாரோட கேரும் இல்லாமல் தனியாக இருப்பாங்க. ஒரு சில பேர் மாமியார் பார்த்துப்பாங்க, அம்மா பார்த்துப்பாங்க, ஒரு சில பேர் ஹஸ்பண்ட் வேலை போயிட்டு நீங்கள் மட்டும் தனியாக இருப்பீங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ ஒரு சில சிம்டம்ஸ் தெரியறதாலையோ, ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு சில விஷயங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறதாலையோ உங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கும், இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த குழப்பம்லாம் இல்லாமல் போயிடும், சரிங்களா? முதல் விஷயம் செபாலிக் ப்ரெசன்டேஷன் அப்படின்னா என்னென்னா, இது ஒரு பாப்பா வந்து உள்ளே இருக்கிறதுக்கான ஒரு பொசிஷனுங்க. நார்மலாகவே ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எல்லாருக்குமே இப்படி மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ப்ரெக்னென்சி ஸ்டார்டிங்லேருந்து டெலிவரி வரைக்குமே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. இது நடுவில் ஒரு சில பேருக்கு வந்து ப்ரீச் பொசிஷனு, ட்ரான்ஸ்ஃபர் பொசிஷனு, அது மாதிரி லோ லையிங் ப்ரெசண்ட்டா அப்படின்னு மாதிரிலாம் மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிலாம் இருந்தால் குழந்தை வந்து கொஞ்சம் நார்மல் டெலிவரி ஆகிறது கஷ்டம். ஆனால் உங்களுக்கு செபாலிக் ப்ரெசன்டேஷன் இருந்துச்சு அப்படின்றப்போ 100% உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆகும். சரி, இந்த செபாலிக் ப்ரெசன்டேஷன்ன்றது வந்து எப்படி எந்த வாரத்தில் மாறும்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்டார்டிங் நீங்கள் ஒரு 5 மாதம் கர்ப்பிணியாக இருக்கீங்கன்றப்போ உங்களுக்கு இப்போ ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து செபாலிக் ப்ரெசன்டேஷன் இருக்குன்னா அது நார்மல் தான். ஆனால் இது வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு டெலிவரி அப்போ கூட சேஞ்ச் ஆகலாம். ஆனால் நீங்கள் ஒரு 38 வார கர்ப்பிணியாக இருக்கீங்க, டெலிவரிக்கு இன்னும் ஃபியூ வீக்ஸாக இருக்குன்றப்போ அந்த மாதிரி டைமில் உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் செபாலிக் ப்ரெசன்டேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும். செபாலிக் ப்ரெசன்டேஷனாக என்னென்னா, குழந்தை வந்து இடுப்பு எலும்புக்குள்ளே போயிட்டு பெல்விக்கில் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க, குழந்தை தலை வந்து திரும்பிட்டாங்க, குழந்தை ஒரு நார்மல் டெலிவரி ஆகணும்னா எப்படி இருக்கணும்னா அதாவது குழந்தையோட ஃபேஸ் வந்து நம்ம முதுகை பார்த்தா மாதிரியும் குழந்தையோட முதுகை வந்து நம்ம வயிறு பக்கம் நேராக பார்த்தா மாதிரியும் இருக்கும். குழந்தை வந்து தலைகீழாக ஆயிடுவாங்க, சரிங்களா? இதுதான் குழந்தையோட நார்மல் பொசிஷன். அவங்களுடைய கைகள் கால்கள் எல்லாம் மேலே இருக்கும், மற்றபடி அவங்க வந்து கீழே வந்துட்டு இருப்பாங்க. இப்படி வந்தால் தான் குழந்தை வந்து நார்மல் டெலிவரிக்கு பாசிபிள். நிறைய பேருக்கு இது வராமல் போகிறதால சி செக்ஷன் வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? இது வந்து எந்த வாரத்தில் மாறும்னா, ஒரு சில பேருக்கு வந்து 36 வாரங்கள் உடனே மாறிடலாம், ஒரு சில பேருக்கு ஒரு 38 வாரங்கள் ஆகலாம், ஒரு சில பேருக்கு டெலிவரி பெயின் வந்த உடனே கூட மாறலாம். இது மாறத்துக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸே போதும். சரினால இதனால் குழந்தை வந்து நார்மல் டெலிவரி ஆகலை அப்படின்றப்போ டாக்டர் வந்து அவங்க வயிற்றுக்குள்ளே கையில் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி டாக்டரே கூட ஒரு சில டைமில் மாற்றுவாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து டெலிவரி பெயின் மருந்து வச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மாறிடும், சரிங்களா? இப்போ செபாலிக் ப்ரெசன்டேஷன் என்னன்னு பார்த்தோம், அது எந்த வாரத்தில் மாறும்னு பார்த்தோம், அந்த மாதிரி டைமில் குழந்தை வந்து எந்த மாதிரி பொசிஷனில் இருப்பாங்கன்னு பார்த்தோம். சரி, இப்போது ஒருவேளை உங்கள் குழந்தை செபாலிக் ப்ரெசன்டேஷனுக்கு வந்துட்டாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரியுன்றதை ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். குழந்தை வந்து நார்மலாகவே 5 மந்த்துக்கு அப்புறம் நல்லா நம்மளுக்கு மூமெண்ட் தெரிஞ்சிருக்கும். குழந்தை கிக் பண்ணுறது, குழந்தை வந்து டப் டப்புன்னு வந்து உதைப்பாங்க. எல்லா அம்மாவுக்கும் அவங்க ப்ரெக்னென்சி லைஃப்லேயே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா எவ்வளோ வாமிட் எடுப்பாங்க, எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அந்த குழந்தை உதைச்சாதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த குழந்தைய அசைவு வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். குழந்தை அசையவே மாட்டாங்க, கொஞ்சம் குழந்தை சைலண்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா குழந்தை தலைகீழ பொசிஷன் போயிட்டாங்க, அவங்க தலை போய் பெல்விக்கில் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கு, அவங்களால சரியாக மூவ்மெண்ட் கொடுக்க முடியாது. தலை வந்து எங்கேயும் இடிக்காது. இது மாதிரி தலை டம் டம்னு இடிக்கும் இல்லைங்களா? கை கால் மட்டும்தான் கூசுற மாதிரி இருக்கும், தலை எங்களும் உங்களுக்கு இடிபடாது. இது மாதிரி தலை உங்களுக்கு இடிபடலை அப்படின்றப்ப குழந்தை வந்து செபலிக் ப்ரெசன்டேஷனுக்கு மாறிட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து முக்கியமான சிம்டம்ஸுங்க, உங்களுக்கு வந்து வெயிட் வந்து அடி வயிற்றுல நல்லா தெரியும். இப்போ நீங்கள் நார்மலாக நிற்கிறதுக்கும் தலைகீழ நிற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? தலை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வெயிட் அதிகமாக இருக்கும். ஸோ உங்கள் வயிறு வந்து ரொம்ப கீழே நோக்கி தள்ளினா மாதிரி ரொம்ப இறங்கிட்டு இருக்கும். இது மாதிரி இருந்துச்சுன்னா குழந்தை வந்து தலைகீழ திரும்பிட்டாங்க, அதுவும் செபலிக் ப்ரெசன்டேஷன் வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இது ரெண்டாவது. மூணாவது, அடிக்கடி அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பீங்க. நார்மலாக ப்ரெக்னன்சி டைமில் எல்லா கர்ப்பிணி பெண்ணும் யூரின் போவாங்க. ஏன்னா குழந்தை வந்து வளர்ந்துட்டாங்க, ஹார்மோனல் பேலன்ஸால் அப்போ போயிட்டே இருப்போம் இல்லைங்களா? ஆனால் உங்களுக்கு குழந்தை செபாலிக் அதாவது பொசிஷன் திரும்பிட்டாங்கன்றப்போ அவங்க போயிட்டு பக்கத்தில் யூரின் பேக் இருக்கும், அதை அப்பப்போ போய் புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க ஷேக் ஆகுறப்போ. அதனால உங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி யூரின் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி அடிக்கடி யூரின் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு குழந்தை தலைகீழ திரும்பிட்டாங்கன்னு அர்த்தம். அடுத்து ஒரு முக்கியமான சிம்டம்ஸுங்க, உங்கள் வயிறு வந்து நல்லா தளர்வடைஞ்சிட்ருக்கும் அடியில். அதாவது குழந்தை வந்து நார்மல் டெலிவரி அடையிறதுக்காக நம்மளுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் இல்லைங்களா? அப்போது நம்ம வயிறு நல்லா தளர்வடைஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தளர்வடைஞ்சு கொடுத்து குழந்தைய ஃப்ரீயாக உள்ளே இருக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி பொசிஷனும் உங்களுக்கு நிறைய மூச்சு திணறல் வந்து அதிகமாகும். சரியாக உங்களால் பேசவே முடியாது, சரியாக நடக்கவே முடியாது. முக்கியமாக நீங்கள் தூங்கவே மாட்டீங்க. தூங்குறதே விட்டு தூக்கன்ற ஒன்றே நீங்கள் மறந்துடுவீங்க. இது எல்லாமே குழந்தை இடுப்பு எலும்புக்குள்ளே திரும்பிட்டாங்க அப்படின்றதுக்கான மிக முக்கியமான சிம்டம்ஸுங்க. இன்னொரு சிம்டம்ஸும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பேக் பெயின் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது முதுகில் வந்து குத்துற மாதிரி, முதுகு சுருக்கு சுருக்குன்ற மாதிரி, அடிவயிறு சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி, இது மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா குழந்தை தலைகீழ திரும்பிட்டாங்கன்னு அர்த்தங்க. குழந்தை ஒன்ஸ் தலைகீழ திரும்பிட்டாங்கன்னா அவங்க பொசிஷன் சேஞ்ச் ஆகவே ஆகாது. ஆனால் நார்மலாக 5 மந்த்தில் 6 மந்த்லாம் செஃபாலிக் ப்ரெசன்டேஷன் கொடுத்து வச்சுருக்கு. அப்போ குழந்தை தலைகீழ திரும்பிட்டாங்கன்னா அந்த டைமில் அப்போ ஸ்கேன் பண்ணும்பொழுது குழந்தை ஒரு வேளை அந்த பொசிஷனில் இருந்திருக்கலாம், சரிங்களா? அதனால் நம்மளுக்கு அப்படி மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்கன்னா அதனால் இப்பயே குழந்தை வந்து அப்படி தான் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. உங்களுக்கு இது எப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம்னா உங்களுக்கு 9th மந்த்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா நிறைய என் சிஸ்டருக்கு வந்து 2 பெண் குழந்தை, அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து செபலிக் ப்ரெசன்டேஷனில் வரல, ப்ரீச் பொசிஷனில் வந்து பாப்பா இருந்துச்சு. அதை வந்து மாற்ற எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் ஆகணும் ஆகணும்னு சொல்லிட்டு 40 வீக்ஸ் கழிச்சு கூட வீட்லேயே இருந்தா, டெலிவரி பெயின் வந்தால் போகலான்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது, சரிங்களா? தயவு செஞ்சு டாக்டர் உங்களுக்கு அந்த டேட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த டேட்குள்ளே போய் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதா பார்க்கணும். அது தயவு செஞ்சு டெலிவரி பெயின் நீங்கள் போனீங்கன்னா செயற்கையான முறையில் உங்களுக்கு பிரசவ வலி வர வச்சு கூட உங்களுக்கு நார்மல் டெலிவரி பண்ணுவாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன தவறுகள் கூட குழந்தைய பாதிக்கும். நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன தவறுகள் குழந்தையோட ஆரோக்கியத்தை வந்து பலவீனப்படுத்தும். அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து குழந்தைய பற்றி மட்டுமே யோசிங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. குழந்தை வரம் தள்ளி போய் எவ்வளோ கோயில், எவ்வளோ ஹாஸ்பிட்டலு, லட்சக்கணக்கில் ட்ரீட்மெண்ட்டு கொட்டி கொட்டி கொடுத்து எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட குழந்தை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிட்ருக்கு. அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறத விட என்ன வேறு வேலை இருக்க போகுது இல்லைங்களா? எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கணவர் கேர் பண்ணல, மாமியார் டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லை எனக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகுளாக இருக்குது, எதுவாக இருந்தாலுமே எல்லாமே ஒரு நாள் சரியாயிடும். கடவுள் நினச்சாருன்னா ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் மாற்றிடுவார். அதனால் ரொம்ப போல்டாக ஸ்ட்ராங்காக நீங்கள் ஒரு அம்மா ஆகிட்டீங்க. சின்ன சின்ன விஷயத்தை பற்றிலாம் யோசிக்காமல் குழந்தைய பற்றி மட்டுமே யோசித்து உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் வேறு மாதிரி மாற்றி வேறு லெவல் கொண்டு போகணும். நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு பிரச்சனையை பெருசாக நினச்சிங்கன்னா உங்களால் நிம்மதியாகவும் இருக்க முடியாது, தூங்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. நம்மக்கிட்ட எவ்வளோ விஷயம் இருந்தாலும் இல்லாத மாதிரியே இருக்கும். அதுவே உங்கள்கிட்ட கஷ்டம் இருக்குது, ஓகே கஷ்டம் இருந்தால் இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போனீங்கன்னா எல்லாமே நல்லதாக உங்களுக்கு நடக்குங்க. அதனால் நம்ம மனசு தான் எல்லாத்தையும் பொறுத்து இருக்காது. குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா பாட்டு கேளுங்க, நல்லா வாக்கிங் போங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி சந்தோஷமாக இருங்க. உங்கள் குழந்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நார்மல் டெலிவரி ஆகும். Okay friends, thank you so much. Bye.